அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக, நாம் இந்த உலகத்தில் நம்மளுடைய தேவைகள் உண்டாயிருக்கும். அந்த தேவைகளுக்கு வேண்டி நம்ம அநேக காரியமாக நம்ம ஜெபம் பண்ணி கொண்டிருப்போம். இந்த காரியத்துல தேவன் நமக்கு என்ன சொல்றாருன்னா, பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அவருடைய ஐஸ்வர்யம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரலோகத்தில் இருக்கிறது மாத்திரமல்ல, சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவன். இந்த நம்ம ஆவிக்குண்டான காரியத்துல பலத்திலேயோ விசுவாசத்திலேயோ நம்முடைய ஆவிக்குள்ளாகவோ நம்முடைய பரிசுத்தத்திலாவது எந்த காரியத்திலும் நாம் பலவீனமாக இருந்தால், அதில் மாத்திரமல்ல, இந்த உலகத்துக்குண்டான காரியத்தில் நாம் ஏதாவது குறைவுபட்டவர்களாய் இருந்தால் அதை தேவன் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையினாலே நிறைவாக்குவார். அதை அவர் நிறைவாக்குவார். சரி, அப்போ நம்முடைய தேவைகளுக்குண்டான காரியம் எப்பொழுது நிறைவாக்குவார்? நாம் இதுக்காக அநேக நாள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே. சரி, இந்த காரியத்துக்கு இன்னும் வருவோம். இன்னும் ஒரு ஆழமான காரியமாக ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல இங்க என்ன சொல்றாருன்னா, மேலும் நீங்கள் யாரை என்றால், நாம் அநேக நாட்களாக நம்முடைய தேவைகளுக்காக ஜெபம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதற்காக நீங்கள் என்றால் சம்பந்தப்பட்ட நாம். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணம் உடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாகவும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். எல்லா காரியத்திலும் பெருக செய்யறதுக்கு வல்லவராய் இருக்கிறார். இப்ப இந்த காரியத்துல பாருங்க, ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு அவர் எல்லா ஆசீர்வாதம் நான் தான் கொடுப்பேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நீதிமொழிகளில் கூட ஒரு வசனம் உண்டு. நீதிமொழிகள் எட்டு பதினெட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் இருக்கு. ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. இது எல்லாமே என்னிடத்தில் உண்டு. இதையெல்லாம் என்னிடத்தில் வைத்திருக்கிற நான் எனக்கு மட்டுமாகவா நான் வைத்திருக்கிறேன்? உங்களுக்காக தானே. எல்லாம் யாருக்காக? எனக்காகவா? உங்களுக்காக தானே. இதுல பார்த்தீங்கன்னா தேவன் நமக்கு கொடுத்தால் அது ஆசீர்வாதம். நாம் இந்த உலகத்தில் உள்ளதை அடைய வேண்டும் என்று எண்ணி அதற்கு வேண்டி நாம் பாரப்பட்டு உபவாசம் இருந்து எனக்கு இதை வேண்டும் என்று நாம் வாஞ்சையாய் இருக்கிறோம் என்றால் தேவன் அதையும் நிறைவேற்றுவார். ஆனாலும் அதன் மூலியமாக நமக்கு என்ன நடக்கும் என்றால், நாம் கேட்டது கிடைக்கும். அதை அனுபவிக்கும் போது நமக்கு சஞ்சலமும் பாரமும். நம்ம எனக்கு ஒரு கார் வேணும்னு நான் அதிக நாளாக ஜெபம் பண்ணி நான் வந்து கேட்குறேன்னு வச்சுங்களேன். அந்த காரும் நான் வாங்கிட்டேன். எப்படி ஆண்டவர் தான் எனக்கு வந்து இந்த காரை கொடுத்தார் நான் விசுவாசி நான் வாங்கிட்டேன். சந்தோஷம், ஆரம்ப சந்தோஷமா இருக்கும். பின்பாக அந்த காருக்குள்ளான பணத்தை நான் அடைப்பதற்கு சிறிது சஞ்சலப்பட வேண்டியிருக்கும். இதுதான் இந்த இரண்டுக்குள்ள காரியம். எப்பொழுதுமே தேவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை தனக்காக அல்ல, நமக்காக தான் அவர் கொடுக்கும்படியாக வைத்திருக்கிறார். ஆதலால் நாம என்ன தேவை, எப்பொழுது தேவை, எந்த வழியாக தேவை, எதற்காக தேவை, இதை எல்லாவற்றையும் அறிந்த ஒரே ஒரு தேவன் நம் தேவன்தான். அது சரியான நேரத்தை ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியங்களை நடப்பிக்க வல்லவராக இருக்கார். தேவனுக்கு தெரியும் நம்முடைய தேவைகள் இன்னதென்று. ஆதலால் நாம் ஒரே காரியத்தில் என் தேவைகள் என் தேவன் எனக்காக வைத்திருக்கிறார், அது ஏற்ற நேரத்தில் எனக்கு கொடுப்பார் என்ற அந்த விசுவாசத்தில் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாகவே நம்ம அறியாமல் நம்மை தேடி தேவன் கொடுக்கிற ஐஸ்வர்யம் வரும். இதுதான் இந்த காரியத்தில் நம் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்த இந்த காரியத்துக்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.